என் அன்பார்ந்தவர்களே, குழந்தை வளர்ப்பில் சில நேரங்களில் நமக்கு ஒரு சவால் வரும். படிப்பு சம்பந்தப்பட்ட சவால்கள். அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட சவால்களை இரண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம். மூளை சம்பந்தப்பட்ட ஒரு சவால், மனம் சம்பந்தப்பட்ட சவால்கள். இந்த மனம் சம்பந்தப்பட்ட சவால்கள் எப்படின்னா, ஒரு லேக் ஆஃப் மோட்டிவேஷன், ஆ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னுறது, ஒரு ஈஸி கோயிங் ஆட்டிடியூடு, ஒரு லேக் ஆஃப் ஒபீடியன்ஸு, இல்லை கீழ்ப்படுதல் இல்லை, அது வந்து ஒரு ரிசல்ட்டுக்கு நம்ம கொண்டு போகும். படிப்பில் கவனம் இருக்காது, விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க, மார்க் என்ன வாங்கினாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, ஒரு பொறுப்பு ஏற்றுக்க மாட்டாங்க, எப்போ பாரு அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் மனம் சம்பந்தப்பட்ட சவால்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட சவால்கள். இந்த மூளை சம்பந்தப்பட்ட சவால்கள் அப்படின்னு வரும்பொழுது லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, எல்டின்னு சொல்லுவாங்க. சில குழந்தைகளுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், டிஸ்லெக்சியா என்ற ஒரு லேர்னிங் டிஃபிகல்ட்டி இருக்கிறது, எல்டி. அந்த டிஸ்லெக்சியா என்ற பிரச்சனை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனைனா, நார்மல் சைல்டு தான் அவங்கெல்லாம், எந்த விதமான ஒரு குறைபாடும் இல்லாத குழந்தைகள் தான். ஆனால் ஒரு பாடத்தை புரிந்து கொள்வதற்கு அவங்களுக்கு அதிக நேரம் ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு உதாரணத்திற்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, A plus B whole square is A square plus two A B plus B square அப்படின்னு இருக்குது. அதான் கிளாஸில் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த எல்டி லேர்னிங் டிஃபிகல்ட்டி இல்லாத குழந்தைகளால் ஒரு ப ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் மனப்பாடம் பண்ணிவிடுவாங்கன்னு வச்சுப்போமே. இந்த எல்டி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது அதிக நேரம் ஆகும். இவங்க ஹாஃப் அன் ஹவரில் படிக்கிறத அவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தேவைப்படலாம். அவ்வளோதான் வித்தியாசம். நான் என்னுடைய நாற்பது வருட அனுபவத்தில் எத்தனையோ குழந்தைகளை நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். என்ன செய்யணும்னு தெரியாமல், அதை சரியாக புரிஞ்சிக்காமல் பல பிரச்சனைகளில் பெற்றோர்களும் போய் மாட்டிக்கிறாங்க, குழந்தைகளும் போய் மாட்டிக்கிறாங்க. இதை ஈஸியாக அதை க்யூர் பண்ண முடியும். இதை க்யூர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்களான்னா நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீங்க. உலகத்தில் ரொம்ப பாப்புலர் பீப்புள் இவர்களுக்கெல்லாம் கூட இந்த டிஸ்லெக்ஸியா இருந்திருக்குது. ஒரு லிஸ்ட் பாருங்களேன். லியோனார்டோ டா வின்சி எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், நெப்போலியன் நெப்போலியன் போனபார்ட்டே தெரியும், உலகத்தையே தன் கால்கீழ கொண்டு வந்தவர். வின்ஸ்டன் சர்ச்சில் இரண்டாவது உலக யுத்தத்தில் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டராக இருந்து பெரிய தலைவர் அவர். கார்ல் ஜங் பெரிய ஃபிலாசபர். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பெரிய சயின்டிஸ்ட், இருபதாவது நூற்றாண்டில் அதிக இன்டெலிஜென்ட் பர்சன் அவர் தான். Thomas Alva Edison, right, General Patton, இது பாரு நம்ம லிஸ்ட் எடுத்துக்கொண்டே போகலாம். இவர்களுக்கெல்லாம் இந்த டிஸ்லெக்சியா இருந்தது. அதே மாதிரி டிஸ்கால்குலியா என்ற ஒரு பிரச்சனை. அவங்க எல்லா பாடமும் படிப்பாங்க, ஆனால் கணக்கு பாடத்தில் மாத்திரம் அதிக நேரம் உங்களுக்கு தேவைப்படும். டிஸ்கால்குலியா. அது டிஸ்கிராஃபியா என்ற ஒரு பிரச்சனை என்னன்னா, நல்லா படிப்பாங்க, எல்லாம் எழுதுறதுல தான் அவங்களுக்கு பிரச்சனையே ஒரு டிஸ்கிராஃபியா. இது ஒரு செக்மெண்ட். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னால ப்ராப்ளம் கிடையாது. சில குழந்தைகள் இந்த டிஸ்லெக்சியா, டிஸ்கிராஃபியா, டிஸ்கால்குலியா இருக்கக்கூடிய குழந்தைகள் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்பா அம்மானா, அவன் அரை மணி நேரத்தில் படிக்கிறான், உனக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது, அப்போ நீ சும்மா இருந்தியா, நீ சோம்பேறியா? மார்க் குறைவாக வந்ததுன்னா டீச்சரை போய் ப்ளேம் பண்ணுவாங்க, பள்ளிக்கூடத்தை ப்ளேம் பண்ணுவாங்க, குழந்தைகளை போய் ப்ளேம் பண்ணுவாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இது அதுக்காக தான் இந்த பதிவே நான் போடுறேன். பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், அண்மையில் ஒரு பெரிய Indian revenue service I A S officer ஒருத்தர், அவர் தன்னை பற்றி இந்த டிஸ்லெக்சியாவை பற்றி பேசியிருக்காரு. எனக்கு இந்த டிஸ்லெக்சியா இருந்துச்சு, உங்களுக்கெல்லாம் அது தெரியாது, நான் படிக்கும்போது நீங்கள்லாம் ஒரு மணி நேரத்தை படிக்க வேண்டிய பாடங்களை நான் நாலு மணி நேரம் எடுத்து படிப்பேன், ஆனால் அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதன் காரணமாக இந்த குறையை நிறை செய்ய அளவுக்கு நான் உழைத்தேன் என்று சொல்வார்கள். ரைட்? இது போன்ற பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும்னா நீங்கள் சரியான ஒரு வழிமுறை, ஒரு அணு ஒரு அணுகுமுறை இருக்கணும், அது ஒரு வழிகாட்டி வேணும். ஒரு நம்பர் போகுது மேலே, அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்ததானால் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, என்கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, வாங்க குழந்தைகளை அழைச்சிட்டு வாங்க. உண்மையிலேயே அந்த குழந்தைக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்கிறதா, இல்லது மனது சம்பந்த பிரச்சனையா, இல்லை மூளை சம்பந்த பிரச்சனையா என்று பார்த்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி என்னால் கொடுக்க முடியும். நான் மீண்டும் சொல்கிறேன், குழந்தைகள் பல விதம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய தற்காலிகமான ஒரு பிரச்சனையை வைத்து நம்ம குழந்தையை எடை போட வேணான்றதுக்காக தான் இந்த பதிவு நானே போடுறேன். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நேரில் வாங்க, அதுக்கு என்ன செய்யலாம்னு நம்ம யோசனை பண்ணலாம். அடுத்த எபிசோடில் பார்க்கலாமே.